வணக்கம் நம்மளே, welcome to master K. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 17/11/2025 நமக்கு ஆல்போர்ட் நம்பர் தான் கொண்டு வந்திருக்காங்க. இதில் வந்து மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பர் வைஸாக நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 933 அப்படிங்கிற நம்பர் தான் ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க. இந்த ட்ரையல் நம்பர்லேயே வந்து நமக்கு ஏதாவது நாளைக்கு டபுள்ஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா, இன்றைக்கி டபுள்ஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறத பார்ப்போம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 829 அப்படிங்கிற நம்பர் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிடியோட நமக்கு 29வது இதெல்லாம் நம்ம கனெக்ட் பண்ணி தான் நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வரோம். உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள். எனக்கு ஒரு சில நம்பர் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் யாராவது டியர் வேணும் அப்படின்னு நினச்சிங்க, கேஎல் எனக்கு வின்னிங் வரலங்க, நான் டியர் தான் வாங்க டியர் போடலான் இருக்கிறேன், பிளான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா நம்முடைய இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து ஜாயின் பண்ணிக்கிங்க. கேஎல் நம்மளால் கொடுக்க முடியல, டியர் கண்டிப்பாக கொடுப்போம். ஏன்னா நிறைய குழப்பங்கள் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய திடீர் திடீர்னு நம்பர் டோட்டலாகவே ரிசல்ட்டு மாறுது. அதனால் நம்ம வந்து எடுக்கக்கூடிய நம்பர் நமக்கு வந்தாலும் கூட நமக்கு ஒரு சில ட்ராக்கள் வந்து ரொம்ப ட்ராபேக்காக இருக்குது. அதனால் நீங்கள் டேரெக்டாக நீங்கள் இதுக்கு வந்து இன்ஸ்டாகிராம் வந்தீங்கன்னா நம்ம வந்து நம்ம தொடர்ந்து வந்து நம்ம இதில் டியரில் வந்து நம்ம வின்னிங் கொடுக்குறோம். அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ஏதாவது உங்களுக்கு வின்னிங் பிடிச்சி கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏதாவது நீங்கள் ஒரு வின்னிங் எடுத்தால் கூட போதும். நான் அதான் சொல்கிறேன், இந்த 10வது மாதமும் 12வது மாதமும் அதே மாதிரி 11வது 13வது 12வது மாதமும் சரி, இந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு சில நம்பருக்குள்ளே நீங்கள் எடுத்தால் கூட ஓரளவுக்கு நீங்கள் வின்னிங் எடுக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு கிடைக்கும். அதனால தான் சொல்கிறேன், ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காகவே நம்ம கொடுக்க போகிறோம். சரி, அதே மாதிரி இந்த ரெண்டு ரிசல்ட் நமக்கு வந்து 930, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 253. இதில் தொடர்ச்சியாக 3ஆம் நம்பர் வருது. இப்போ நாளைக்கான ஒரு ரிசல்ட்லேயே 3ஆம் நம்பர் நம்ம எதிர்பார்க்குறோம். ஏன்னா எனக்கு ஒரு சில நம்பர்கள் 3ஆம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி தெரிஞ்சுது பாக்கியத்தரவில். அதே கணக்கில் தான் நம்ம கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம். அது போக நமக்கு இன்றைக்கி 933 அப்படிங்கிறது ட்ரையல் நம்பராக கொண்டு வந்ததுனால நமக்கு இன்னும் கூட பெனிஃபிட்டாக அந்த 3ஆம் நம்பருக்கான சாய்ஸ் இருக்கா அப்படிங்கிறது நீங்கள் பாருங்கள். எனக்கு இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ இருக்கும், நிறைய வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. பார்க்கலாம். அது அது பேஸாகவே நானும் கொடுக்குறேன், உங்களுக்கு மேட்ச் ஆகுதான்றதையும் பாருங்கள். சரிங்களா? அது போக நீங்கள் வந்து நம்முடைய அதிர்ஷ்ட நாள்காட்டி நீங்கள் பார்க்க மாதிரி தான் பாருங்கள். நான் கண்டிப்பாக வந்து நம்முடைய வேத ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிட்டு வராங்க. நிறைய ஜோதிடர்கள் சொல்லாத சில விஷயங்கள் நம்ம சொல்லிட்டு வரோம். ஏன்னா நம்ம வந்து படிக்கணும், ஜாதகம் ஜோதிடம் படிக்கணும்னு வந்ததே வந்து நிறைய வந்து மித்தை உடைக்கணும் அப்படிங்கிறக்காக தான் நம்ம படித்தோம். பட் அதனால தான் சொல்கிறேன், நாம் வந்து நிறைய மித்து, நிறைய ஜோதிடர்கள் வந்து நிறைய மித்தை தான் சொல்கிறாங்க. அது அது இப்படி இது அப்படின்னு அதெல்லாம் நம்ம உடச்சி எரிஞ்சிடணும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் நம்ம சொல்கிறோம். பியூராக என்ன வருமோ அதை மட்டுமே நம்ம சொல்லுவோம். சரிங்களா? அதனால தான் நம்ம என்ன சொன்னோம், ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் இப்போ வந்து ஒரு நட்சத்திரம் ஒரு ராசிக்குள்ளே எத்தனை நட்சத்திரம், 9 நட்சத்திரம் இருக்குது. சும்மா வெறும் ராசி பலனை மட்டுமே பார்க்காம அந்த 9 நட்சத்திரத்துக்காரங்களுக்கு என்னென்ன மாதிரியான பலன்கள் இருக்கும் அப்படிங்கிறது நம்ம விலாவரியாக பார்க்குறோம், விலாவரியாக சொல்கிறோம். சரிங்களா? அதனால் நீங்கள் உங்களுக்கு அது 100% மேட்ச் ஆகும். நீங்கள் மேசத்தில் 3 நட்சத்திரம் இருக்குது, 9 பாதம் இருக்குது. அதே மாதிரி ரிஷபத்தில் 3 நட்சத்திரம் 9 பாதம், எல்லாத்துலேயுமே 9 3 நட்சத்திரம் 9 பாதம் எல்லா ராசிக்குள்ளேயும் இருக்கும். அப்படி எல்லா ராசிக்குள்ளேயும் இருக்கும்போது எல்லாத்துக்கும் சேர்த்து தான் நான் கொடுக்குறேன். அதனால் அது 100% மேட்ச் ஆகும், செயல்படுத்திக்கலாம். அதே மாதிரி பெண்டிங் நம்பர் எதுவும் உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் கொடுக்குறோம். அதே மாதிரி இந்த பெண்டிங் நம்பர் பெஸ்ட்டாகவே நான் Bhagyathara கொடுக்குறாங்களா இல்லையான்னு தெரியல. பட் பார்ப்போம். நாளைக்கு கொஞ்சம் பெண்டிங் நம்பர் வந்தாலும் வரலாம். ஏன்னா இன்றைக்கி 2 பெண்டிங் நம்பர் ஓரளவுக்கு மேட்ச் ஆகிருந்தது. ஏன்னா 8ஆம் நம்பர் வந்து நமக்கு 8ஆம் நம்பரை விட நமக்கு அதிகமாக வந்தது. 2ஆம் நம்பர் வந்து 20 நாள் பெண்டிங்கு, அது அழகாக மேட்ச் ஆகிருந்தது. அது கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரிங்களா? அப்புறம் அதே போல் நமக்கு இன்றைக்கி 9 நம்பர் ஒரு 9 நாளைக்கு மேலே பெண்டிங் இருந்துச்சு, அதுவும் மேட்ச் ஆயிருந்தது நல்லா தான். சரிங்க. அது போக இதில் வந்து பார்த்தீங்கன்னா 1ஆம் நம்பர் வந்து ஏ போர்டில் வந்து 23 நாளாக இருக்குது, பி போர்டில் வந்து 8, சி போர்டில் 25. 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 6ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு 6, பி போர்டில் வந்து 0, சி போர்டில் 10. அடுத்து 9 நம்பர் 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 3ஆம் நம்பர் ஏ போர்டில் 30, 90, பி போர்டில் வந்து நமக்கு 2, சி போர்டில் 7. அடுத்து வந்து 4ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 25, பி போர்டில் 7, சி போர்டில் 3. அடுத்து நமக்கு 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 5ஆம் நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் 6, சி போர்டில் வந்து 15. அடுத்து 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 6ஆம் நம்பர் ஏ போர்டில் 2, பி போர்டில் 11, சி போர்டில் 16. 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 7ஆம் நம்பர் ஏ போர்டில் 2, பி போர்டில் 10, சி போர்டில் 1. அடுத்து 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 8ஆம் நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் 0, பி போர்டில் வந்து நமக்கு இன்றைக்கி அந்த 8ஆம் நம்பர் தான் வந்துச்சு. பி போர்டில் வந்து 3, சி போர்டில் நமக்கு 5. அடுத்து வந்து 9ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 9 நம்பர் ஏ போர்டில் வந்து 5, பி போர்டில் வந்து நமக்கு 4, சி போர்டில் 0 தான். அடுத்து வந்து 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 0 பொறுத்த வரைக்கும் 0, ஏ போர்டில் 11, பி போர்டில் 1, சி போர்டில் 1, இவ்வளோ தான் இருக்குது. பட் இதில் 2 போர்டு பெண்டிங் நம்பர் எப்படின்னு பார்த்தீங்கன்னா 6ஆம் நம்பர் இருக்குது. மற்றபடி எதுவுமே 2 போர்டு பெண்டிங் நம்பர்னால் 1ஆம் நம்பர் இருக்குது. இந்த ரெண்டு தான் இன்ன வரைக்கும் தொடர்ந்து 2 போர்டு பெண்டிங்கில் இருக்க தவிர மற்றது எல்லாமே நமக்கு ஒவ்வொரு போர்டு தான். ரெண்டு ரெண்டு பெண்டிங் போர்டு ஆனால் நம்ம டக்குன்னு சொல்லி ரெண்டு ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இருக்குது. இதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரியான ஒரு சில நம்பர்களும் நம்ம கொடுத்துருவோம். சரியா? அதே மாதிரி இன்றைக்கி வந்து நமக்கு கொஞ்சம் டபுள்ஸ் மேட்சாக இருக்கும், நிறையவே வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. பட் பார்க்கலாம், நமக்கு அதுக்குள்ளே தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. இதில் ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 933ங்கிற நம்பரும், அதுக்கு அடுத்தபடியே நமக்கு 829. சரியா? 829 ட்ரையல் நம்பரு. அதே மாதிரி நமக்கு பிடியோட நமக்கு 29. சரிங்களா? 29 போன வாரம் அடிக்கப்பட்டது 253. சரிங்களா? ஆல்மோஸ்ட் நம்ம இதெல்லாம் கால்குலேட் பண்ணி தான் கொண்டு வர இன்னும் கூட நமக்கு பெஸ்ட்டாக வரக்கூடிய நம்பர்கள்லாம் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்றைக்கி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 4 நம்பருக்கு 9 நம்பருக்கான வாய்ப்பு. ஏன்னா இதில் நான் இன்றைக்கி வந்து நமக்கு பார்த்தீங்கன்னா 9 நம்பரும் நமக்கு இன்றைக்கி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா ட்ரையல் நம்பரே நமக்கு டபுள் வந்து 9 நம்பர் வந்துருச்சு. இங்கேயும் 9 நம்பர் வந்துருச்சு, 3ஆம் நம்பர் வந்துருச்சு. அதனால் நமக்கு வந்து 9 நம்பருக்கான சாத்தியக்கூறுகள். ஏன்னா இங்கே ஒரு 9 நம்பர், இங்கே ஒரு 9 நம்பர், இங்கே ஒரு 3 டைம் 3 போர்டுலையுமே 9 நம்பருங்கிறது நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்குது. அதை பார்க்கும்போது மறுபடியும் 9 நம்பர் ஆடுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கிற மாதிரி தெரியுது. அதனால் நீங்கள் 2 நம்பரும் உங்களுக்கு மேட்ச் ஆகுது. இல்லை எனக்கு 4 வருது 9 வருது அப்படின்னு நீங்கள் பார்க்காதீங்க. கண்டிப்பாக மேட்ச் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ரெண்டுக்குமான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்கிறத நமக்கு ஒரு நம்பர் தான் கணக்கில் கொடுக்கணும். அதனால் நம்ம கொடுத்துருக்கோம். சரியா? ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து 7ஆம் நம்பர் எனக்கு பெஸ்ட்டாக தெரியுது. 7ஆம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்குது. 2ஆம் நம்பர் இருந்த எடுத்துங்க. எனக்கு 5ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 0 இருந்த எடுத்துங்க. 3ஆம் நம்பர் வேணால் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. சரியா? எனக்கு ஆல்மோஸ்ட் இதில் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக கணக்கு வருது. அதே மாதிரி பவர் போர்ட் நம்பரை பொறுத்த வரைக்கும் 475, 753, அதே மாதிரி 547, 435, 574, 743, அதே மாதிரி 345. சரி, அடுத்து நமக்கு 543, 475, 574. இதே மாதிரி தான் வருது. இதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறேன். இதில் சேம் டைம் பொறுத்த வரைக்கும் ஏபிபிசிஎஸ் கூட ரொம்ப ஸ்ட்ராங் செட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி 47, 75, 75, 53, 54, 47, 37, 43. அதே மாதிரி வந்து 35, 57, 43, 34, 57, 73. சரிங்களா? ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்குது. சரியா? இப்போ நாளைக்கு நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் இன்றைக்கி அடித்த நம்பர் என்னங்க? ரொம்ப சிம்பிள், 829. சரிங்களா? இந்த நம்பர் ரொம்ப நாள் ஆயிடுச்சு வந்து. இந்த மாதிரி 829, 729, 629 இந்த மாதிரி வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இப்போ தான் வருது. பார்ப்போம். இதில் வந்து எனக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஃபஸ்ட்டு நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்னா 4ஆம் நம்பர் வருமானா 4க்கு 8க்கு 4ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர், பலமான நம்பர் தான், பலமாக இருக்கும். இதுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் ஆல்டர்னேட் நம்பர். அதே மாதிரி 2ஆம் நம்பர் இருக்கும், அதே மாதிரி 9ஆம் நம்பர் இருக்கும். ஏன்னா 9ஆம் நம்பருக்கு டேரெக்டான பவரே இதுதான். அப்போ நமக்கு இது மாதிரியான நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சரி, அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் சேம் டைம் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். யாருக்காச்சும் வருதுன்றதையும் பாருங்கள். ஏன்னா உங்களுக்கு 8க்கு 4, 2க்கு 4, 9க்கு 4ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர் தான். அது மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அடுத்து நமக்கு 7ஆம் நம்பர் ஏன் எது வருதோ இல்லை, 7ஆம் நம்பருக்கான சான்ஸ் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா 9ஆம் நம்பருக்கு 7ஆம் நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர் தான், அதில் மாற்றம் இல்லை. 9ஆம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் 4ஆம் நம்பர் வந்துடும், அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து 2க்கு 7, 9க்கு 7. சரி, அடுத்து 5ஆம் நம்பர் 8க்கு 5, 2க்கு 5, 9. இது 3 நம்பர். அதாவது இப்போ கொடுத்துருக்க நம்பர் எல்லாமே இந்த 829க்கு ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான். அதனால் மாற்றமே இல்லை. நீங்கள் தைரியமாக எழுதலாம். 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 8க்கு 3, 2க்கு 3, 9க்கு 3. சரிங்களா? ஆல்மோஸ்ட் நமக்கு இப்படி தான் வருது. இதுவே ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வரக்கூடிய நம்பராக தெரியுது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கன்னா நீங்கள் வந்து மற்றபடி நம்ம என்ன வேறு ஏதாவது இருந்து சொன்னால் கூட இப்படிலாம் இதில் வந்து இதுக்கு நேர் ஆப்போசிட் நம்பர்ஸும் நம்ம கொடுத்துருக்கோம். நீங்கள் வந்து 8ஆம் நம்பருக்கு வந்து நமக்கு 3ஆம் நம்பர் வருமானம் வரும், 8ஆம் நம்பருக்கு 5ஆம் நம்பர் வருமானம் வரும், 8ஆம் நம்பருக்கு 7ஆம் நம்பர் வருமானம் வரும். அதே கணக்கில் தான் கொடுத்துருக்கோம். அப்படி எப்படி பார்த்தாலுமே நமக்கு இது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராக தான் தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை 2 நம்பர் அல்லது 3 நம்பர் கூட வரக்கும் அதிகபட்சமான வாய்ப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்க்கலாம்.